அனைவருக்கும் வணக்கம். நாம் முதலில் ஓய்வாக இருப்பது என்பது, முதலில் நாம் சரியாக ஓய்வெடுத்தல் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓய்வெடுத்தல் என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். நம்ம வேலை செய்யக்கூடிய அந்த இடைவேளையில் நமக்கு கொஞ்சம் ஓய்வு கிடைக்கின்றது. அதாவது சாப்பிடுவதற்கோ ஒரு டீ டைம், டீ குடிப்பதற்கு ஒரு ஓய்வு கிடைக்கின்றது. வேலை முடிந்த பின்பு வீட்டிற்கு சென்று ஓய்வாக இருக்கின்றோம். இதைத்தான் நாம் ஓய்வு என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இது ஓய்வு கிடையாது. சரியான ஓய்வு என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த உடல் மனம் இரண்டும் நுட்பமான அளவில் மிகவும் அதனுடைய உணர்வுகளும் இந்த உடலின் அந்த நுட்பமான தன்மையில் நாம் ஓய்வு நிலையில் இருக்க வேண்டும். அதுதான் முழுமையான ஓய்வு. உடலில் எந்த ஒரு உடலை மிகவும் தளர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஓய்வு என்று பெயர். இந்த ஓய்வு தான் பார்த்தீங்கன்னா தியானத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு முதல் படி. தியானம் செய்ய வேண்டும், தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் ஓய்வாக இருத்தலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது நாம் உட்கார்ந்து முதலில் தளர்வாக மிகவும் ஓய்வாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் தான் அதற்கு என்ன பண்ண முடியும், ஓய்வாக இருந்து கவனிக்க வேண்டும். அந்த கவனித்தலை நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அப்படி கவனிக்கும் பொழுது மூன்றாவதாக எந்த ஒரு கருத்தும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு கருத்தும் இல்லாமல் அது சரிதானா, இது சரிதானா, நாம் கவனிப்பது சரிதானா, கவனிப்பவனை கவனிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. நான் சரியாக தான் கவனித்து கொண்டிருக்கின்றேனா, நான் தியானம் சரியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் கண்ணை மூடி உட்கார்ந்துருக்கேன், ஓய்வாக இருக்கிறேனா, ஓய்வாக சரியாக தான் இருக்கிறேனா அப்படின்னு நம்ம எந்த வித கருத்தும் இல்லாமல் உடலை முழுவதுமாக நம்முடைய வசதிக்கேற்ப பத்மாசனத்தில் உடலில் எந்த ஒரு வலி எதுவுமே இல்லாமல் தளர்ச்சியாக உடலில் எந்த ஒரு அசைவுகளும் இல்லாமல் முதலில் ஓய்வாக இருந்து கொண்டு பின்னர் கவனிக்க வேண்டும். கண்களை மூடி நமக்குள்ளே கவனித்தல் வேண்டும். அதன் பின்னர் எந்த ஒரு கருத்தும் இல்லாமல் கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். இந்த மூன்றை நாம் முதலில் பழக வேண்டும் தியானத்திற்கு.
அப்போது தியானத்திற்கு இந்த மூன்றினையும் நாம் முதலில் நன்றாக பழகி கொண்டோமே என்றால் தியானம் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். அதாவது நாம் தியானத்தை தேடி போக வேண்டாம், தியானம் என்பது நமக்குள் நிகழ ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியம். சிலரை ஒரு 5 நிமிடம் கண்களை மூடி அமரச் சொன்னால் அவர்களால் உட்கார முடியாது, அசைந்து கொண்டே இருப்பார்கள். காரணம், உடலில் ஓய்வு இல்லை. உடலிலும் மனதிலும் ஓய்வு இல்லாத காரணத்தினால் அவர்களுக்கு எந்த ஒரு அமைதியும் இல்லாமல் அசைந்து கொண்டே இருப்பார்கள். அப்போது தியானத்திற்கு நாம் இந்த மூன்றினை முதலில் நாம் கற்றுக்கொண்டோமே என்றால் தியானம் நமக்குள்ளே நிகழ ஆரம்பிக்கும். இதுதான் முக்கியம். ஓய்வு, ஓய்வாக இருந்து கவனித்தல், அதன் பின்னர் எந்த கருத்தும் இல்லாமல் கவனித்திருத்தல், இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.